Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மித்ரா தான் வில்லிங்கிற விஷயத்தை பாரதி வந்து அதிரடியாக கண்டுபிடிச்சிட்டாங்க போலீஸ் மூலமாக. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாலில் ஆதி, மித்ரா, சுதாகர் எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி, நான் கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது, கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்புறாங்க. சுதாகரையும் சரி இந்த மித்ராவையும் சரி ரெண்டு பேரையும் வந்து ஒரு நிமிஷம் உட்காருங்க, இப்போ வந்து வந்துருவாங்க நம்மளை வந்து விசாரிக்கிறதுக்கு, அதுக்கப்புறமா கிளம்பி போங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விசாரிக்க எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, நான் நேத்தியே வந்து புகார் கொடுத்துட்டேன், இந்த விஷயத்துக்கு காரணமாக யாருங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஹா, நமக்கு தெரியாமல் ஆதி இவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்காரே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப டக்குன்னு வந்து அதிகாரிங்க வந்து அழைச்சிட்டே வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே பார்த்தீங்களா, நான் வந்து தகவல் தான் சொல்லுவாங்கன்னு நினச்சேன், அதுக்கு முன்னாடி இவங்க வந்து ஆளையே பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆதி சார் நீங்கள் சொன்னபடி வந்து இந்த இப்போ எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இவன் தான் எல்லா வேலையும் பார்த்துருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, எவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்க, மரியாதையாக உண்மையை சொல்லு, யார் இதெல்லாம் சொல்லி செஞ்ச அப்படின்னு சொல்லி ஆதி கேட்டோன்னே, இந்த பக்கம் ஆதி வந்து டக்குன்னு மித்ராவை பார்த்து கேட்குறான், நீ எங்கேயாவது பார்த்துருக்கியா இவங்களை அப்படின்னு சொல்கிறப்ப, உங்களுக்கு ஏதாவது வந்து முன்கூட்டியே வந்து இவங்க கூட வந்து ஏதாவது பிரச்சனையோ சண்டையோ இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, சேச்சா இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி மித்ரா வந்து இந்த பக்கம் பொய் சொல்கிறாங்க அதிகாரிங்க எல்லார்கிட்டேயும் வந்து. அந்த சமயத்தில் பாரதி டக்குன்னு வெளியில் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா எதுக்காக வந்து மித்ரா வந்து இப்படி வந்து பச்சையாக வந்து பொய் சொல்கிறாங்க, இவங்க அவங்க கூட பேசிக்கிட்டு இருந்ததை நம்மளே வந்து பார்த்தோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து மித்ரா ஏதோ வந்து உண்மையை வந்து மறைக்கிறாங்கங்கிறத வந்து ஆதிக்கு சம்மந்தப்பட்டதில் வந்து தெரிஞ்சுக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். சரி, இப்போ எதுவும் வெளியே காட்டிக்க வேணாம், நம்ம முழுசாக வந்து கரெக்ட் கையும் களவுமா பிடிப்போம். பாரதி தெளிவாக முடிவு பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் மித்ரா கிட்ட வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அவங்க எதையும் வந்து மறைக்கிறாங்க நம்ம கிட்ட இருந்துங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. சரி, இவனை அழைச்சிட்டு போயிட்டு எப்படியாவது யார் என்னன்னு கண்டுபிடிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்கிறப்ப, நிச்சயமாக சார், இனி நீங்கள் நினச்சி இவனை நினச்சி கவலைப்பட தேவையில்லை, இதுக்கு காரணமான ஆளுங்களை கையோடு வந்து மொத்த பேரையும் வந்து நான் பிடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் என்ன ஆதி நீ மாட்டுக்கு வந்து அவசரமாக வந்து இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இல்லை இதுக்கெல்லாம் வந்து ஒரே தீர்வு, இப்படி வந்து செஞ்சால் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி டக்குன்னு ஏஞ்சி போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். அப்போ தான் வந்து ராத்திரி பாட்டி வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி, ஆமாம் என்ன பாரதி ஒரே யோசனையாகவே இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இந்த மித்ரா வந்து நல்லவதானான்னு எனக்கு இப்போ வந்து சந்தேகமே வந்துருச்சு. ஏன்னா இவங்க அந்த ஆளுக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்ததை அன்றைக்கி கேன்டீனில் நானே வந்து பார்த்தேன். ஆனால் அன்றைக்கி வந்து ஏதோ ஒரு நான் வந்து நிற்கிறேன்னு பார்த்துட்டு அவங்க வந்து லைட்டாக தடுமாறினாங்க. நான் தான் வந்து பெருசாக எடுத்துக்காமல் விட்டுட்டேன். ஆனால் இன்றைக்கி அந்த ஆளை வந்து முன்ன பின்ன பார்த்தது கிடையாது, அவனை உட்கார வச்சு டீ காஃபிலாம் கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்ப மித்ராவால் ஆதிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுங்கிற விஷயம் மட்டும் எனக்கு வந்து உறுதியாச்சு. நிச்சயமாக வந்து அந்த மித்ராவை வந்து உண்டு இல்லைன்னு பண்ண மாட்டேன், அவளை அடித்து ஓட விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் செம மாசாக சொல்கிறாங்கன்னே சொல்லலாம் பாரதி. அந்த சமயத்தில் பாட்டி வந்து இப்போயாவது புரிஞ்சுக்கிட்டே அந்த மித்ரா நல்லாவே இல்லைன்னு, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்ச உடனே இந்த பக்கம் ஆதி வந்து கார்டனில் உட்காந்து காஃபி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். பாரதி வந்து தயங்கி தயங்கி அப்படியே வந்து ஆதியை பார்க்குறதுக்காக வந்து மெதுவாக நடந்து வராங்க. ஆதியை பார்த்து நடந்து வந்தோடனே இந்த பக்கம் பாரதி வந்து பதில் எப்படியாவது நன்றி சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு தயங்குறாங்க. ஆனால் வந்து அவங்க சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. டக்குன்னு வந்து ஆதி வந்து பார்த்துட்டு, என்ன பாரதி என்னை வந்துட்டீங்க, வந்து என்னை பார்த்துட்டு ஏதோ சொல்லணும்னு நினச்சிட்டு அப்படியே வந்து திரும்ப போகிறீங்களே, இது வந்து எனக்கு சரியாக படலை. என்ன பாரதி என்கிட்ட வந்து ஏதாவது நன்றி சொல்லணுன்ட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சார் நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறத நீங்கள் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறீங்க அப்படிங்கிறப்ப, அதுக்கெல்லாம் வந்து ஒரு காரணம் இருக்குது, நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் தான் வந்து என்னை மன்னிக்கணும். ஏன்னா உங்கள் அனுமதி இல்லாமல் நான் வந்து உங்களுக்காக வந்து இந்த மாதிரி செஞ்சேன்ல அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்ல, எதுக்கு சார் நீங்கள் எல்லாம் வந்து என்கிட்ட இப்படி கேட்டு என்கிட்ட புரிய வைக்கணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொன்ன. பார்த்தீங்களா பாரதி, உங்களுக்கும் எனக்கும் வந்து ஏதோ விட்ட குறை தொட்ட குறை இருக்குது, பூர்வ ஜென்மத்தில் வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு பந்தம் இருக்குன்னு மட்டும் நான் நல்லா உணர்றேன் அப்படின்னு ஆதி வந்து பாரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க. என்ன பாரதி எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் எப்பயுமே வந்து எங்களோட சொந்தம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அதில் உங்களுக்கு என்ன சந்தேகம் பாரதி? ஏ உங்களுக்கும் சரி உங்கள் பசங்களுக்கும் சரி எப்போவுமே வந்து நிச்சயமாக நான் வந்து மொதல் ஆளாக வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா வந்து நிற்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் மனசு யாருக்கு வரும் பாரதி? இதை நீங்கள் சரி நீங்கள் போங்க, பசங்களை போ கிட்டே போய் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு பேசிகிட்ருங்க, நான் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு இந்த பக்கம் வந்து முக்கியமான ஒரு வேலை இருக்குது, கிளம்பி போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து மீனா வந்து கேட்குறாங்க, இங்கே பாருங்கள் சுதாகர்கிட்ட என்ன நடக்குது, எனக்கு ஒன்றுமே புரியல, ஆதிக்கு அப்படி என்ன தான் பிரச்சனை இருக்குது, என்ன காரணம், இதெல்லாம் வந்து எனக்கு தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அது பதில் சொல்ல முடியாது தடுமாறாங்க சுதாகர்.